அனைவருக்கும் மகாதேவ் அறக்கட்டளையின் சார்பாக wish you a merry Christmas and a happy new year. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, சின் சின்ன சிறு பிள்ளைங்கள் அவர்கள் கூட நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் ரொம்ப அற்புதமாக இறைவனோட ஆசீர்வாதத்தோட பண்ணியிருந்தோம். இதற்கு ஆதரவளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மகாதேவ் அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நலமாக வளமாக இருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நேற்று இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முன்னிட்டு கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த காணொலியில் அதை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். சின்னஞ்சிறு மலரும் மொட்டுகள், வருங்காலத்து தலைவர்கள், இவர்கள் அனைவரு கூட இனிப்பு சிற்றுண்டி, கேக், பப்ஸ் மற்றும் உணவுப் பொட்டலங்கள் வழங்கி, சாண்டா கிளாஸ் கேப் மாஸ்க் வழங்கி, இயேசுபிரான் ஏன் பிறந்தார், எதற்கு பிறந்தார், யாருக்காக பிறந்தார் என்று அவர்களுக்கு உற்சாகமூட்டும் வகையில் திரு கலாமின் கரங்கள் டேவிட் அவர்கள் சார்பாக சமர்ப்பிக்கப்பட்டது. மேலும் சின்னஞ்சிறு பிள்ளைகளை சந்தோஷமாக, உற்சாகமாக, ஆனந்தமாக நடத்தி கொடுத்து பிள்ளைங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் மிக அருமையாக நடைபெற்றது. இதற்கு ஆதரவளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மகாதேவ் அறக்கட்டளை மற்றும் மகாதேவ் அறக்கட்டளையின் குழுவினர் அனைவரின் சார்பாக பணிவார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் சின்னஞ்சிறு பிள்ளைகளோட அருமையாக அற்புதமாக இறைவனின் ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைவரும் அன்பால் ரொம்ப பிரம்மாண்டமாக சந்தோஷமாக உற்சாகமாக நடைபெற்றது. இதற்கு ஆதரவளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மகாதேவ் அறக்கட்டளையின் சார்பாக பணிவார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இயேசுபிரான் ஏன் பிறந்தார், எதற்கு பிறந்தார், எப்பொழுது பிறந்தார், அவர் எதற்காக பிறந்தார் என்று தெளிவான ஒரு காணொளியாக சின்னஞ்சிறு பிள்ளைகளிடம் பகிரப்பட்டது. தரமான உணவு பொட்டலங்கள், கிறிஸ்மஸ்க்கு தரமான கேக், வெஜ் பப்ஸ், தண்ணீர் பாட்டில், சாண்டா.